ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்ச்சியில் எதிர்கொள்வோம் வெற்றி பெறுவோம், சாமனா கருணைக்கு சக்தியை பற்றி என்று பார்ப்போமா? ஏன்னா பாபா சொல்கிறாங்க, நாம் இந்த தெய்வீக பரிவாரத்தில் யாரையுமே எதிர்கொள்ளக்கூடாது, மாயையை தான் நாம் எதிர்கொள்பவர்களாக இருக்க வேண்டும். இந்த மாயை என்று நம்ம கூறும் பொழுது நம்மளுடைய பிராமண பரிவாரத்தில் நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அனுபவசாலிகளாக ஆய்கொண்டே செல்லுகின்றோமோ, முன்னேறிக்கொண்டே செல்லுகின்றோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு அதி சூக்ஷ்மமான மாயை பல விதத்தில் வருகின்றது. இதை முக்கியமாக பாபா சொல்கிறாங்க, இந்த காமனா விருப்பங்கள் என்பதுதான் ஒரு பெரிய மாயையாக வருகின்றது. அந்த விருப்பம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சூக்ஷ்மமாக ராயலாக வருகின்றது. எப்படின்னா, என்னோட பேர் இருக்கணும், அதாவது என்னுடைய டைரக்ஷனை ஏன் அவங்க கேட்கவில்லை, ஏன் என்ன அவங்க மரியாதை கொடுக்கவில்லை, நானும் ஒரு மதிப்புக்கு உரியவன் தான் அப்படி என்ற நினைவுகள் எல்லாமே நம்மளுடைய காமனாவாக வருகின்றது, மாயையாக வருகின்றது. இதை எதிர்கொள்வதற்கு சமானிகா சக்தி நமக்கு தேவையாக இருக்கின்றது. அந்த எதிர்கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு எப்போ கிடைக்கணும்னா, நாம் எப்போ ஏக்கிர ஸ்திதியில் இருக்கின்றோமோ அப்போ தான், ஏக்குக்காகி ஒருவருக்காகவே நாம் இருக்கின்றோமோ அப்போ தான், ஒருவருடைய காரியத்திற்காகவே நாம் இருக்கின்றோமோ அப்போ தான், எனக்கு இருப்பது ஒரு பாபா, வேறு யாருமே இல்லை என்ற மனநிலையில் இருக்கும்பொழுது தான். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, முதல்ல நீங்கள் மாயை எதிர்கொள்பவர்களாக இருங்கள். மற்றபடி குடும்பத்தில் உள்ள யாரையுமே நாம் எதிர்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை, அது கூடவும் கூடாது என்று கூறுகின்றார். இரண்டாவது நாம் எதிர்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்றால் கஷ்டம், கடினம் என்று கூறுகின்றோம் அல்லவா, அந்த கஷ்டத்தை நாம் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எது எப்படி கஷ்டமாகுது, அதுக்கு அவ்யக்த பாப்தாதா ரொம்ப அழகாக சொல்கிறாரு, நீங்கள் எதையும் ஈஸியாக எடுத்துக்கிறீங்க, அப்போ லேசி ஆயிடுறீங்க. ஆக நீங்கள் எப்போ அலர்ட்டாக இருப்பீங்களோ, அட்டன்டிவாக இருப்பீங்களோ, அப்போ எதையுமே நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க மாட்டீங்க. உங்களுடைய சங்கல்பமாகட்டும், உங்களுடைய பேச்சாகட்டும், உங்களுடைய செயல்களாகட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் அதனுடைய மகத்துவத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா சங்கமயுகத்தில் ஒவ்வொரு வினாடியும் கூட, ஒவ்வொரு சங்கல்பமும் கூட அதிக மதிப்பு வாய்ந்தது. ஆக நீங்கள் எப்போ அதனுடைய மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிறீங்களோ, அதை நீங்கள் அதற்கேற்ப பயன்படுத்தும் பொழுது தான் அந்த கஷ்டம் என்பதே உங்களுக்கு வராது. ஏன்னா நீங்களே எதுவுமே செய்யலை, பாபானுடைய டைரக்ஷன் படி செய்கிறீங்க, பாபானுடைய வழி காட்டுதலின்படி நடக்கின்றீர்கள். ஆக இதை நீங்கள் ஃபேஸ் பண்ண தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பாபா சொல்கிறாரு, நீங்கள் எப்போ அதீன் அதிகாரியாக இல்லாமல் அடிமையாக ஆகின்றீர்களோ அப்போ தான் நீங்கள் தோல்வியை அடைகின்றீர்கள். எப்படி ஒரு நாம் எக்ஸாமை ஃபேஸ் பண்ணாமல் பரீட்சையில் பாஸ் பண்ண முடியாதோ அதே மாதிரி தான் காலத்திற்கு ஏற்ப நமக்கு நிறைய தேர்வுகள் வருகின்றன. அதுவும் இறுதி காலத்தில் தேர்வு ரொம்ப கடுமையானதாக இருக்கும். அப்போ கடுமையான தேர்வை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்றால் உங்களுடைய கடுமையான புருஷார்த்தம் இப்பயே இருக்க வேண்டும் அல்லவா? ஆக தேர்வுக்கு ஏற்ப நம்மளை நாம் தயார்படுத்தி கொள்கின்றோம். அதே மாதிரி இறுதி நேரத்தில் வருகின்ற தேர்வுகளை நாம் பாஸ் பண்ணுவதற்காக நாம் இப்பயே தீவிர புருஷார்த்தியாக இருக்க வேண்டும். வெறுமனே புருஷார்த்தியாக இருந்தால் கடுமையான தேர்வுகளை வந்து நம்மளால் சந்திக்க முடியாது. அதே மாதிரி அசுத்தமான ஆத்மாக்கள் கடைசி நேரத்தில் வார் பண்ண வரும். ஏன்னா ஆபத்தாய்கள் மூலமாகவும் அகால மரணத்தின் மூலமாகவும் பல ஆசைகளை தங்கள் கூட வைத்து கொண்டே அவர்களை சரீரத்தை விட்டு இருக்கோம். அப்போ அந்த ஆசைகளை திருப்தி செய்வதற்காக நம்ம அது நாடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால்தான் பாபா சொல்றார், இறுதி காலத்தில் இந்த துஷ்ட ஆத்மாக்கள் நிறைய வரும், யார் மேலேயாவது பிரவேசமும் ஆகும். அந்த ஆத்மாக்களுக்கு விடுதலையை கொடுக்க வேண்டியது, அவர்களை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட சக்தி என்பது இருக்க வேண்டும். முதல்ல அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஆக தடைகளையும் நீங்கள் எதிர்கொள்பவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் மட்டும் தடைகளை எதிர்கொண்டு விக்ன விநாசக்காக ஆவதற்கு பதிலாக பிராமண பரிவாரத்தில் உள்ள அனைவருக்கும் விக்ன விநாசக் ஆவதற்கான சகயோகம் கொடுப்பவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அதனால தான் புருஷார்த்தத்தில் ஒருபொழுது நீங்கள் ஈஸியாக இருக்காதீங்க, லேசியாக இருக்காதீங்க. எப்போதுமே தீவிர புருஷார்த்தியாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் எதிர்கொள்ள முடியும். ஆக சாம்னா கர்ணிக்கு சக்தி என்பதில் நாம் எந்தெந்த விஷயங்களை இன்னைக்கு பார்த்தோன்னா, ஒன்று மாயையை நாம் எதிர்கொள்ள வேண்டும், இரண்டாவது தடைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும், மூன்றாவது நம்மளுடைய பலகீனங்கள் குறைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும், நான்காவது நாம் எந்த ஒரு கடினம் என்று நினைக்கின்றோமோ அந்த கடினத்தையும் நாம் எதிர்கொள்பவர்களாக இருக்க வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி.